வளசரவாக்கம் மண்டலம் 147வது வட்டத்தில் உள்ள மேட்டுக்குப்பம் கங்கை அம்மன் கோயில் சாலையில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் விளையாட்டு மையம் உள்ளது. இம்மையத்தின் நுழைவு வாயிலில் உள்ள கதவு பழுதடைந்ததால் கதவு அகற்றப்பட்டுள்ளது. கதவு இல்லாமல் இருக்கும் இந்த நுழைவு வாயில் வழியாக சமூக விரோதிகள் உட்புகுந்து விளையாட்டு பொருட்களை சேதப்படுத்தியும் சமூக விரோத செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டும் வருகின்றனர். எனவே நுழைவு வாயிலின் கதவு அமைத்தும் உள்ளே பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும் கிணற்றிற்கு சரியான மூடி அமைத்தும் விளையாட்டு மையத்தை புதுப்பித்து தரும்படியும் அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். வளசரவாக்கம் மண்டலம் 147வது வட்டத்தில் உள்ள மேட்டுக்குப்பம் கங்கை அம்மன் கோவில் சாலையில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் விளையாட்டு மையம், கங்கா நகர் நீரேற்று நிலையம், கங்கா அம்மன் கோயில் உள்ளிட்ட முக்கிய இடங்களுக்கு செல்லும் பிரதான சாலையாகும். இச்சாலை நீண்ட நாட்களாக பழுதடைந்து பொதுமக்கள் சென்று வர பயன்படுத்த முடியாத நிலையில் குண்டும் குழியுமாக உள்ளது. எனவே உடனடியாக இச்சாலையை சரி செய்து தருமாறு அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.